வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
அடிக்கடி ஏலக்காய் டீயை குடிப்பதால் பெறும் நன்மைகள் பற்றி தெரியுமா? இந்திய சமையலில் உணவின் மணத்தையும் சுவையையும் அதிகரிக்க பயன்படுத்தப்படும் ஒரு மசாலா பொருள்தான் ஏலக்காய். இது மசாலா பொருட்களின் ராணியும் கூட. இந்த ஏலக்காயை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் டீயை பலரும் விரும்பி குடிப்பார்கள். ஏலக்காயில் உடலுக்கு தேவையான அத்தியாவசிய விட்டமின்களான ஏ, பி, சி, ரிபோஃபிளேவின் போன்றவை அதிகமாக உள்ளது. மேலும் இதில் அத்தியாவசிய கனிம சத்துக்களும் ஏராளமாக நிறைந்துள்ளது. இப்போது ஏலக்காய் டீயை குடிப்பதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி காணலாம். புற்றுநோய். ஏலக்காய் டீயை குடித்தால் ஏலக்காயில் உள்ள பாலிபீனால் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து உடலை புற்றுநோயில் இருந்து பாதுகாக்கும்.
T V dot com.
உயர் இரத்த அழுத்தம். உயர் இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளதா? அதை இயற்கை வழியில் கட்டுப்படுத்த வேண்டுமா? அப்படியெனில் ஏலக்காய் டீயை குடியுங்கள். இதனால் நுரையீரலில் இரத்த ஓட்டம் மேம்படுவதோடு உயர் இரத்த அழுத்தமும் குறையும். தலைவலி. தலைவலி அடிக்கடி வருகிறதா? அப்படியெனில் ஏலக்காயை வாயில் போட்டு மெல்லுங்கள் அல்லது ஏலக்காய் டீயை குடியுங்கள். இதனால் விரைவில் தலைவலி மறையும். செரிமான பிரச்சனைகள். செரிமான பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க ஏலக்காய் டீயை குடியுங்கள். இதனால் அஜீரண கோளாறு, வயிற்று உப்புசம் போன்றவை நீங்கும். இதய பிரச்சனைகள். இதய பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஏலக்காய் டீ மிகவும் நல்லது. அதிலும் தினமும் ஏலக்காய் டீயை குடித்து வந்தால் இதய நோய்களில் இருந்து விடுபடலாம். நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுப்பெறும். ஏலக்காய் டீ உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தும். வேண்டுமானால் தினமும் ஒரு கப் ஏலக்காய் டீயை குடித்து வாருங்கள். இதனால் உங்கள் உடலில் நல்ல மாற்றம் ஏற்பட்டிருப்பதை நன்கு உணர்வீர்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.